அனைவருக்கும் வணக்கம். கேள்விக்கு என்ன பதில் யூடியூப் சேனலோட உங்க அனைவரையும் சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. அஞ்சாம் மாசம் முதலாம் தேதி ஒரு கேள்வி என்று கேட்டிருந்தேன். பத்தாயிரம் ரூபாய்க்கான கேள்வி. கசக்கி பிழிந்தாலும் இனிப்பான் அவன், கசக்கி பிழிந்தாலும் இனிக்கும், அது என்ன? இந்த கேள்விக்கு சரியான பதில் கரும்பு. கரும்பு தான் சரியான பதில். வாங்க, குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டிச்செல்லும் நபர் யார் என்பதை குலுக்கல் மூலம் தெரிவு செய்வோம். அஞ்சாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் ஒன்பதாவதாக சரியான பதிலை சொல்லியிருக்கின்றேன். ஒன்பதாவதாக சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் அஞ்சாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்லும் நபர் இலங்கையை பிறப்பிடமாக கொண்டவர், இட்டியடி சமரபாகுவை வெள்ளடித்துறையை வசிப்பிடமாக கொண்டவர் செல்வராசா கயந்தன். செல்வராசா கயந்தன் தான் அஞ்சாம் மாசம் முதலாம் தேதி கேட்டிருந்த கேள்விக்கு சரியான பதிலை சொல்லி குலுக்கல் மூலம் பத்தாயிரம் ரூபாய் தட்டி செல்கின்றார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு என்ன ஒரு கேள்வியுடன் ஆறாம் மாசம் முதலாம் தேதி உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடுபெறுவது உங்கள் நாம்.